Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். இந்த மாதிரி எனக்கு தென்னை மரத்தில் வெள்ளை ஈயோட தாக்குதல் அதிகமாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட இந்த நுண்ணுயிர் உரங்கள் ஏதாவது இருக்கா, இருந்தால் எனக்கு எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக எங்கள் ப்ராடக்டை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸ்க்கு வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அதுக்காக நாங்கள் சின்ன சின்ன ஹோம் ரெமிடிஸையும் சொல்லுவோம். அதை வந்து நம் உங்களால் பண்ண முடியாட்டி வந்து நீங்கள் இதை சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீட்டில் ஒரே ஒரு தென்னை மரம் தான் நீங்கள் வச்சுருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை ஈயோட தாக்குதல் வந்துருச்சு அந்த மரத்தில், நீங்கள் பார்த்துட்டீங்க. அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னா டக்குன்னு ஒரு ஐடியாங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் வச்சுருப்போம், பச்சை மிளகாயோ காஞ்ச மிளகாயோ இல்லைன்னா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். இதனோட தோல் பச்சை மிளகாய் மட்டும் ஃபுல்லாக முழுசாக எடுத்து அதை அரைச்சிக்கணும். ப்ளஸ் இந்த வெங்காயம் பூண்டோட தோல் அதை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இது வந்து ஒரு பத்து நாளைக்கு நொதுக்கி விட்டுறணும். நொதுக்கி விட்டு அந்த தண்ணியை எடுத்து ஃபில்டர் பண்ணி நீங்கள் தெளிக்கணும். எந்த இடத்துல நீங்கள் அந்த வெள்ளை ஈயை பார்க்குறீங்களோ அந்த இடத்துல. இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, நம்ம கை வைத்தியம் பாட்டி வைத்தியம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து இதை தான் வந்து முன்னாடி விவசாயம் பண்ண காலத்துலேருந்து வழி வழியாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தாக்குதல்லாம் எப்பயாவது ஒரு வாட்டி தான் வரும். ஏன்னா காற்று மூலமாக பரவக்கூடியது தான் இந்த பாக்டீரியாவும் ஃபங்கலுன்னும் பொழுது நமக்கு கெட்ட விஷயங்கள் அந்த காலத்துலலாம் அதிகமாக இல்லை. இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே மாசுபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இந்த விஷயங்கள் நமக்கு திரும்ப திரும்ப நடந்துச்சு அப்படின்னா இந்த ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டமானது இல்லையா. இதை நொதிக்க விட்டு இதை எடுத்து ஸ்ப்ரே பண்ணலாம் நமக்கு டைம் கிடையாது, ஃபஸ்ட்டு எனர்ஜி கிடையாது யாருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு ஒரே இந்த தன்னை ஈக்காக மட்டும் இந்த சொல்யூஷன்றது இல்லைங்க. நான் சொல்கிற இந்த ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபங்கிசைட் தான். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை ஈ பிரச்சனையை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறதில்ல, வேற இன்னும் நிறைய பூச்சிகளையும் அது கண்ட்ரோல் பண்ணுது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் சரிங்களா. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ஈ, அந்த ப்ராடக்ட் என்னன்னு முதல்ல பார்த்துடலாம். அது வந்து பார்த்திங்கன்னா metarhizium அனிசோஃபிலி அப்படிங்கிற அந்த ப்ராடக்ட் தாங்க அது. இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பவுடர் ஃபார்மேட்லேயும் லிக்விட் ஃபார்மேட்லேயும் ரெண்டுத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. குவான்டிட்டி உங்களுக்கு two fifty M L, half litre, one litre, five litre வரலும் கூட நாங்கள் வந்து பேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்க ரெடி. இது ஒன் கேஜி பேக்கிங்கில் மட்டும்தான் இது வந்து பவுடரில் அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த வெள்ளை ஈ என்னென்ன பண்ணுது நம்ம தென்னை மரத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு தண்ணி தெளிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வெள்ளை வெள்ளை வெள்ளையாக வந்திருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஒரு கிளையில அந்த கீத்துல அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்திருக்கும். அந்த மாதிரி நம்ம சரி ஓகே இது ஏதோ கொஞ்சம் ஏதோ என்ன சொல்கிறது ஒட்டனை படிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே பழுப்பாகி இலை கருகி அந்த கீத்தே வந்து உடஞ்சி கீழே விழுந்துரும். ஸோ ஒரு பத்து நாளைக்குள்ளே இந்த ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் நோட்டீஸ் பண்ண உடனே இந்த ரெமிடியை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மெட்டாரைசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி இல்லை அந்த ஒரு மரத்துக்குன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் கூட போதும். டூ ஃபிஃப்டி கிராம் ஒரு பவுட்ரு எடுத்துட்டு அதை வந்து தண்ணியில் கரைச்சிக்கோங்க. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வாட்டர் சால்யூபிள் தான். தண்ணியில் கரைச்சிட்டு டேரெக்டாக அந்த குருத்தில் வந்து நீங்கள் ஊற்றணும். ஒன்ஸ் ஒரு வாட்டியோட இதை வந்து இது பண்ணக்கூடாது. அப்புறம் அந்த இலையில எங்கெங்கெல்லாம் ஃபார்ம் ஆயிருக்கோ அந்தந்த இடத்தெல்லாம் வந்து தெளித்து விடணும். ஸோ இது ஒரு வாட்டியில் நம்ம வந்து பண்ணிட முடியுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி ஒரு ஒரு வாரம் கேப்பில் நீங்கள் இதை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லிக்விடில் வந்து அந்த மெட்டாரைசமை கரைச்சி அந்த குருத்துலேயும் அந்த எந்த இடத்துல அஃபெக்ட் ஆகிருக்கோ அங்கே ஊற்றுறது அங்கே ஊற்றுறது ஒரு மெத்தட்னா, இன்னொரு ஒரு மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாம்பல் இல்லை அப்படின்னா ஆற்று மணல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துட்டு அந்த குருத்தில் பவுடரவே அப்படியே போட்டுடலாம். ஓகேவா? அதே மாதிரி அந்த மரம் ஃபுல்லாக வந்து அப்படியே பவுடரை தூவி விட்டுடலாம். இது ஒரு மெத்தட். ரெண்டு மெத்தட்லேயுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த வெள்ளை ஈக்கு நான் சொல்லிட்டேன். இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொஷின் கேட்டிருந்தீங்க இல்லையா, நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நம்ம மெட்டாரிசம் நம்மக்கிட்ட பவுடர் லிக்விட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க. அச்சா, இது வெள்ளை ஈக்கு மட்டுமா இந்த பிரச்சனை அப்படின்னா இல்லை, மெட்டாரிசம் வந்து வெள்ளை ஈயை கண்ட்ரோல் பண்ண மட்டும் வேலை செய்யலை. இந்த ஃபங்கிசைடு வந்து பார்த்திங்கன்னா ஃப ஃபஸ்ட்டு நாங்கள் அதை ரெடி பண்ணதே வந்து ரைனோசார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காண்டாமிருக வண்டுக்காக தாங்க அதை நாங்கள் ரெடி பண்ணோமே. ஆக்சுவலாக என்னென்னா அந்த காண்டாமிருக வண்டு எங்கள் பாட்டில்ஸ்லேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருப்போம். இந்த காண்டாமிருக வண்டு என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம மரத்தில் வந்து அந்த இதில் போயிட்டு உட்காந்துரும், குருத்தில் உட்காந்துட்டு நம்ம அதை சாப்பிட்டுடும். இந்த புதுசாக வரக்கூடிய அந்த குருத்து இலை எல்லாத்தையுமே சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நமக்கு மரம் வளரவே வளராது, இருக்கிற இலைங்க அப்படியே தான் இருக்கும். எந்த வித மரத்தோட வளர்ச்சியும் நம்ம பார்க்க முடியாது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த வண்டி இருக்குன்னு நமக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மரத்தில் இந்த மெட்டாரைசம் வந்து சேம் அந்த ஒரு மரத்துக்கு இரநூறு கிராம் இல்லை இரநூத்தம்பது கிராம் எடுத்துட்டு குருத்தில் கரைச்சி ஊற்றணும். அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய அந்த வண்டு நம்ம இந்த மெட்டாரைசம் லிக்விடோ இல்லை பவுடரோ கொடுக்கும்பொழுது கொஞ்சம் இந்த மாதிரி டெவலப் ஆகும், பெருசாகும். பெருசானோடனே ஆ இது வந்து ஒர்க்கே பண்ணலையே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு மூணு நாளைக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அஃபெக்ட் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது உடம்புல அதனோட வயிற்று பகுதியில் ஃபஸ்ட் அஃபெக்ட் ஆகிட்டு வெடிச்சிரும் அந்த பூச்சி. இந்த ரைனோசர் வெடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி அந்த பூச்சிக்கு மேலே மெட்டாரைசம் ஃபங்கிசைட் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குங்க.
ஸோ திருப்பி அந்த பூச்சி உங்களுக்கு அது வர விடாது. இந்த Metarhizium வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தில் இருக்கிற வரலும். ஸோ இந்த பூச்சி இருக்கும்பொழுது நீங்கள் இந்த ட்ரை பண்ணி ஒரு ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த பூச்சி திருப்பி வராது. எந்த காரணத்தால் வந்து நம்ம காண்டாமிருக வண்டு வருது அப்படின்னா, நம்ம தென்னை மரங்கள்ல அந்த இலை அந்த கிளையெல்லாம் வெட்டுவோம், வேஸ்ட் அதெல்லாம் வெட்டி ஒரே இடத்துல அது அந்த மரத்துக்கு கீழேயே வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அதே மக்கி அது உரமாகட்டும். அந்த ப்ராசஸ் தப்பு. அதுலேருந்து தான் வந்து உங்களுக்கு இந்த ரைனோசர் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகுது. ஸோ அதை பண்ணாதீங்க. அந்த தோப்பை விட்டு தனியாக எடுத்துகிட்டு போயிருங்க அந்த வேஸ்ட் எல்லாத்தையும். ஒன்று எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை கூட போடுங்க. இல்லை அப்படின்னா அதை ஃபுல்லாக வந்து மக்க விட போகிறீங்க அப்படின்னா டீகம்போசிங் கல்ச்சர் யூஸ் பண்ணி மக்க விடுங்க. நீங்கள் இங்கேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், ரைனோசஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த காண்டாமிருக வண்டுன்னு. ஸோ ரெண்டு பூச்சிக்கு சொல்லிட்டேன். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மீலி பக். மீலி பக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வெள்ளை இந்த செம்பருத்தி செடி, வெண்டை, கத்திரி சென்ன காய்கறி செடிங்கள்லாம் வந்து வெள்ளை பூச்சி ஃபார்ம் ஆயிருக்கும். ஏறக்குறைய அது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அந்த வெள்ளை ஈ மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆன் ஆகும், அப்படியே மெழுகு மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த Metarhizium வந்து நம்ம கொடுக்கலாம். சேம் குவான்டிட்டி நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி குவான்டிட்டியில் தான் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய பூச்சி வெரைட்டிங்கள், அந்த வண்டு வரும் பார்த்தீங்களா, சிகப்பு கலரில் புள்ளி புள்ளியாக வச்சுருக்கோம் அந்த வண்டுங்க, அப்புறம் வெட்டு கிளிங்க, புழுங்க, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டாரைசமால் நம்ம அந்த தென்னை மரத்துக்கு மெயினாக கண்ட்ரோல் பண்ண முடியும். தென்னை மரத்துக்கு மட்டும்தானா அப்படின்னா இன்னும் நான் பல வகையான அந்த பிரச்சனைகள் உள்ள மரங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். அது என்ன பிரச்சனைக்குள்ள மரம்ன்றது யாராவது கொஷின் கேட்டாலோ இல்லை நானாவே உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் லாங் வீடியோ தான் இது, ஃபுல்லாக பாருங்கள். இந்த தென்னை மரத்துக்கு வரக்கூடிய வெள்ளை ஈ பிரச்சனைக்கும் இந்த காண்டாமிருக வண்டு பிரச்சனைக்கும் வெள்ளை அந்த மீலி பக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை பூச்சி பிரச்சனைக்கும் இந்த Metarhizium நுண்ணுயிர் நம்ம ஃபங்கிசைடு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே உபயோகமான ஒரு நல்ல சொல்யூஷன். இதை பயன்படுத்தி பாருங்க. இது மாதிரி நிறைய கொஷின்ஸை வந்து கேளுங்கப்பா. ரொம்ப thanks அவருக்கு, நீங்கள் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா, உங்களால் தான் இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த நான் எல்லாருக்கும் சொல்ல முடியுது. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, வீடியோ வந்து லைக் பண்ணுங்க. அப்போ மட்டும்தான் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியப்படுது. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து தென்னை மரங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கு, அதை மெயின்டைன் பண்ண முடியல இந்த மாதிரி பிரச்சனைகளால. ஸோ இதெல்லாம் சின்ன சொல்யூஷன் தான். நான் சொன்ன மாதிரி ஹோம் ரெமெடி ட்ரை பண்றீங்க அப்படின்னா லார்ஜ் குவான்டிட்டியில அதை உங்களால் பண்ண முடியுமா? எல்லா டைமும் அந்த வெங்காயம் பூண்டு அவ்வளோ குவான்டிட்டி நமக்கு கிடைக்கிறது கஷ்டம், அதுக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனோட கால்குலேஷன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது பாருங்களேன், ஒரு நாலு கிலோ வெங்காயம் நூறுரூவா, ஒரு பூண்டே முந்நூறுரூவா கிலோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது தோல் மட்டும் தனியாக கிடைச்சா கூட அதுவுமே காஸ்ட்டு தான். ஸோ எது உங்களுக்கு பாசிபிளோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு சின்ன வீட்டில் இருக்க ஒரு மரம்னா அது பாசிபிள். நான் சொன்ன அந்த ஹோம் ரெமெடி. நிறைய மரங்கள் மேபி வச்சுருக்கிறீங்க, இல்லை ஃபுல்லாக அஃபெக்ட் ஆயிருச்சு அப்படின்னும் பொழுது இது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் இந்த மாதிரி இன்னொரு ஒரு நல்ல தகவலில்.